ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamilandroid பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் உங்கள் சாமி. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். அது என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா ஒரு ரிமோட். ஓகேங்களா, ரிமோட் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் வந்து ரிமோட்னா வந்து அதாவது வந்து நம்ம டிவி, அதாவது வந்து டிவி எல்ஜியா இருந்தாலும் சரி, சாம்சங்கா இருந்தாலும் சரி, நிறைய டிவிக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்க டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிவிடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹோம் தியேட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏர்கோனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏர் கூலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிவிடி பிளேயருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கேமராக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இந்த ஒரே அப்ளிகேஷன் வந்து இவ்வளவு கொடுத்துருக்காங்க. நீங்க உங்க மொபைல்லே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அப்படிப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் தான் நான் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து சூப்பரா வந்து வேலை செய்யுது. ஓகேங்களா, நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆனா இது வந்து எல்லா நாட்டுக்கும் வேலை செய்யும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இந்தியாவுக்கு வேலை செய்யுது, மித்த நாட்டுல வேலை செய்யுதா என்னன்னு தெரியல. நான் வீடியோக்கு மேல லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேலை செஞ்சுச்சுன்னா நல்லது. ஓகேங்களா, அப்படி இல்லைன்னா என்னை திட்டாதீங்க, டிலைட் பண்ணி விட்டுருங்க அப்ளிகேஷன். ஓகேங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்லேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மில்லியன் பேர் யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா, ஓகே, நீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்கு மேல லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, ஓகே, இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா, இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி இருந்துச்சுன்னா கீழே வந்து பாருங்க, அந்த ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க பாருங்க, மஞ்சள் கலர்ல. இதை நீங்க டச் பண்ணுங்க. டச் பண்ணா வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ரிமோட் ஆகும். ஓகேங்களா, அப்புறம் வந்து பாருங்க இந்த கூட்டல் அடையாளம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை நீங்க டச் பண்ணி இதுல வந்து பாருங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஹோம் தியேட்டர், இந்த மாதிரி டிவிடி பிளேயரு, கேமரா, இது எல்லாத்துக்குமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் டிவி டிவி தான் வச்சுருக்கேன். அதாவது வந்து நான் எங்க வீட்டுல வந்து சாம்சங் டிவி, எல்இடி டிவி இருக்கு. அந்த டிவிக்கு இது வந்து சப்போர்ட் ஆகுது. ஓகேங்களா, சும்மா நீங்க நார்மலான சின்ன டிவிக்கெல்லாம் வந்து இது சப்போர்ட் ஆகுமா என்னன்னு தெரியல, நான் செக் பண்ணி பார்க்கல. ஓகேங்களா, இதுல வந்து பாருங்க இந்த டிவி அப்படின்றதுல இதை நீங்க டச் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பாருங்கன்னா சேம் வந்து பாருங்க ரிமோட் தான். ஓகேங்களா, உங்களுக்கு வந்து வால்யூம் ஏத்துறது குறைக்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிமோட்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஒரு சூப்பரா இருக்கு நண்பர்களே. ஏன்னா இப்ப நான் வந்து டிவியை பிளே பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நான் வெளியில இருக்கிறேன். பிளே டிவி ஆன் பண்ணிட்டு நான் வந்து சேனல் மாத்தி காமிக்கலாம். ஏன்னா அதுக்கு ரெண்டு போன் இருக்கணும். ரெண்டு போன் இருந்தா தான் நம்ம காமிக்க முடியும். ஓகேங்களா, கண்டிப்பா இதை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க. ஓகேங்களா, ஆஹ் கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க லைக் பண்றீங்களோ இல்லையா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இது வந்து சப்போர்ட் ஆகல அப்படின்னா மற்ற நண்பர்களுக்கு வந்து சப்போர்ட் ஆகும். ஓகேங்களா, ஏன் நம்ம வந்து நம்ம ஒரு ரிமோட் உடஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம ஏன் வந்து நம்ம வந்து கடையில போய் ரிமோட் வாங்கணும், நம்ம போன்லயே இருக்கு, நம்ம போன்லயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஓகேங்களா, கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே நீங்க வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா, ஓகே, thank you.